இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆப்கானிஸ்தானை பற்றி. ஆப்கானிஸ்தான் இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்களே நம்ம சொல்லலாம். என்னன்னா, இன்றைக்கி ஒரு ஏவுகணை வந்து ஆப்கானிஸ்தான் பரிசோதனை செஞ்சு வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த ஏவுகணையோட தாக்குதல் தூரம் பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அதிகமாகவே போய் தாக்கக்கூடிய ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் இப்போவே இந்த அடி அடிக்கிறாங்க. இந்த ஏவுகணை வெற்றி பெற்றதுனால இன்னும் பாகிஸ்தான் வந்து அடி வாங்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஆப்கானிஸ்தான் ஒரு முன்னேற்றமாக கருதப்படுது. அடுத்து பார்க்குறது இந்தியா ரஷ்யா பற்றி. ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன ஒப்பந்தம்னா, விமானம் வந்து இந்தியா வந்து கொள்முதல் செய்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ரஷ்யா வந்து முழு கொள்முதல் செய்கிற பட்சத்தில் இந்தியாவுக்கிட்டே நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் மற்றும் தயாரிக்கிறது எல்லாமே வந்து இந்தியா நாட்டிலே வச்சு செய்கிறோம், அதனால நீங்களும் இந்த எக்யூப்மெண்ட்ஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது சக்ஸஸ் ஆகும் பட்சத்தில் வந்து இந்தியாவோட தொழில்நுட்பம் இன்னும் வேலைவாய்ப்பும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த விமானம்னா Su-57 அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தை தான் இந்தியாவில் வச்சு தயாரிக்கிறதுக்கு ரஷ்யா முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால ரஷ்யாவின் தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு ஷேர் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. மற்றும் அடுத்து பார்க்குறது பாகிஸ்தானை பற்றி. பாகிஸ்தான் நாட்டில் வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. எங்க இடத்துல குண்டு வெடிப்பு நடந்திருக்குன்னா, பாகிஸ்தான் ராணுவ பயிற்சி பள்ளியில் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. இந்த குண்டுவெடிப்புக்கு பாகிஸ்தான் தாக்குதல் மற்றும் குண்டுவெடிப்புக்கு பாகிஸ்தான் ஊடகங்கள் யாரை குறை சொல்றாங்கன்னா, இந்தியாவின் ராணுவத்தின் சிறப்பு படை தான் எங்களை இந்த மாதிரி தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானின் ஊடகங்கள் வந்து இப்போ தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எதுனாலும் இந்தியாவை பற்றி தான் குறை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தானுக்கு பல பயிற்சிகள் வழங்கி இந்தியா தான் எங்களை தாக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து ஊடகங்கள் இப்படி தெரிவிக்குது. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் RS Karuppasamy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நம்ம அப்லோட் பண்ற எந்த ஒரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும்.